ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா ரொம்பவும் டேஸ்டான பஞ்சு போல் சாஃப்டான கோதுமை அப்பம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இங்கே ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே அரை கப் அளவு தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். ஸ்வீட்டு நமக்கு நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். பாகு பதம்லாம் வரணும் இல்லை, வெல்லம் கரைஞ்சி வந்தாலே போதும். வெள்ளை கரைசல் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவில் வெள்ளை கரைசலை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். தூசிலாம் இருக்கும், அதனால வடிகட்டிட்டு வெள்ளை கரைசலாக சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கட்டிலாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்து அதையும் கலந்து எடுத்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப் தண்ணி சேர்க்கணும். ஃபஸ்ட்டு அரை கப் வெள்ளை கரைசலில் சேர்த்துட்டோம். அடுத்த அரை கப்பை அப்படியே சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து வாசனைக்காக அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் ரெசிபியாக இருந்தாலும் உப்பு சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த அளவுக்கு மாவு ரெடி பண்ணிட்டேன். இதை பத்து நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூட சோடா உப்பு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து செய்யும்போது நல்லா சாஃப்டாக வரும் நமக்கு, அதனால இதை சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி பதத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து இங்கே ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கரண்டி அளவு எடுத்து ஊற்றி எடுத்துக்கோங்க. ஊற்றிட்டு இது போல் எண்ணெயை மேலே பூரிக்கு பண்ணுற மாதிரியே தெளித்து விட்டுறணும். அப்படி செய்யும்போது நல்லா புஷ்ஷுன்னு வரும் நமக்கு அப்பம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செய்யணும், ஃபுல் ஹீட்டில் வச்சுட்டு செய்யக்கூடாது.
ஒரு சைடு வெந்தோடனே இன்னொரு சைடு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ப்ரௌன் கலராக மாறி வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். இது வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அதே போலவே எல்லா அப்பமும் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த அப்பம் நமக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கோதுமை மாவு மட்டும் வச்சு செய்யறதுனால ரொம்பவே சாஃப்டாக வரும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான சாஃப்டான அப்பம் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.